பார்த்த உடனே ஈர்க்கிற நளினமும் கேட்ட உடனே மயங்குற இசையும் ஒரே கருவியில இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு இசைக்கருவி தான் வீணை. வீணை இசைக்கலைக்கு மட்டுமில்ல, சிறந்த மர சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். தனி இசை ஆனாலும் சரி, கூட்டு கச்சேரி ஆனாலும் சரி, வீணைக்கு நிகர் வீணை தாங்க. வீணை அப்படின்னு சொன்ன உடனேயும் நம்ம எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது சரஸ்வதி தேவி தான். அவங்க கையில வச்சிருக்க வீணைக்கு கச்சப்பின்னு பேரு. இப்படி வீணையில பல வகைகள் இருக்கு. என்னதான் பல வகையான வீணைகள் இருந்தாலும் நம்ம தஞ்சாவூர் வீணை ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். கிபி 17ஆம் நூற்றாண்டு தஞ்சாவூர் ஆண்ட ரகுநாதர் மன்னர் காலத்துல தான் வீணை இப்ப இருக்கிற உருவத்தை அடைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். தஞ்சாவூர் வீணை செய்யறதுக்கு 40 வயதான பலா மரத்தோட அடிமரம் தான் பயன்படுது. லட்சுமி, மயில், அன்னப்பறவை, விநாயகர், சரஸ்வதி, தாமரை, யானைன்னு பல விதவிதமான சிற்பங்கள் இந்த தஞ்சாவூர் வீணையில இருக்கு. அத்தனையுமே கையால செய்யப்பட்ட மர வேலைப்பாடுகள். இவ்வளவு பிரமிப்பான சிற்பங்களை வீணையில பார்க்கும்போது யாருக்கு தான் வீணையை பிடிக்காம போகும்? தஞ்சாவூர்ல பிறந்து உலக அளவுல உருவெடுத்த வீணை இசைக்கு கிடைச்ச ஒரு கலை பொக்கிஷம்னு சொல்லலாம். வீணை தயாரிப்புல நுட்பமான வேலை சுரஸ்தானம் அமைக்கிறது தான். நல்ல இசைஞானம் உள்ளவங்களால மட்டும்தான் இதை பண்ண முடியும்னு சொல்றாங்க. தஞ்சாவூர் வீணைக்குன்னு பல தனித்துவமான அடையாளங்கள் இருக்கு. மொத்தம் 52 இன்ச் நீளமுள்ள இந்த வீணைகள் 8 கிலோ வரை எடை இருக்கும். 12 அடி உயரம், 15 இன்ச் அகலம்னு இந்த வீணைகள் ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்றாங்க. தஞ்சாவூர் வீணையில மட்டும்தான் தனித்துவமான சிற்பங்கள் தத்ரூபமா செதுக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. குடத்தோட வெளிப்புறத்துல 24 நாபுக்கள் கீறப்பட்டிருக்கும். இந்த வீணையோட தலைப்பகுதியில யாழி அப்படிங்கிற மிருகத்தோட உருவம் செதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த வீணைக்கு செயற்கையான வண்ணங்கள் எதுவுமே பூசப்படுவதில்லை. ஏன்னா பலாமரம் ஒரு பால் வகை மரம், அதனால நாளாக நாளாக மெருகேறும்னு சொல்றாங்க. புதிய வீணையின் எடை மரம் காயும் போது குறைய தொடங்கும். அப்பம்போது சுருதி சுத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு வீணையை செய்து முடிக்கிறதுக்கு 20 நாட்கள் வரை ஆகும்னு சொல்றாங்க. தஞ்சாவூர் வீணையை மீட்டதையே ஒரு பெரிய கௌரவமாகவும் பாக்கியமாகவும் நினைக்கிறாங்க இசைக்கலைஞர்கள். இன்னும் சில வீடுகளில் இசைக்க தெரியாட்டியும் பரவாயில்ல, தஞ்சாவூர் வீணை எங்க வீட்டில் இருக்கிறதே பெருமைன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்காங்க. இவ்வளவு புகழ் வாய்ந்த வீணை இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா, ஜெர்மனி, நார்வே, மலேசியா, பிரான்ஸ்னு பல நாடுகளில் ஏற்றுமதி செய்யப்படுது. நம்ம தஞ்சாவூர் வீணைக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடும் வழங்கியிருக்காங்க. தஞ்சாவூர் அப்படின்னு சொன்ன உடனேயும் நமக்கு வீணை தான் ஞாபகம் வரும், வீணை தான் ஞாபகம் வரணும். ஏன்னா நம்ம தஞ்சாவூர் வீணை அவ்வளவு புகழ் வாய்ந்தது. தஞ்சாவூர் பற்றிய இன்னும் பல தகவல்களை நம்ம தஞ்சாவூர் மன்னிடத்துல தொடர்ந்து பார்ப்போம்.